Welcome to face mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்க வந்து கொங்கு மண்டலத்தில் இருக்க முன்னாள் மாஜிக்கள். ஸோ இவங்களால தான் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் எடப்பாடி பழனிசாமி கெத்தாக வலம் வர்றாரு. இவங்க இல்லைன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கே இல்லைன்னு சொல்லலாம். சுன்னு செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, பொள்ளாச்சி ஜெயராமன். ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் கூட செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவங்களுக்கு தான் அதிகப்படியான பார்த்தீங்கன்னா செல்வாக்கு இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா கேஸை இறக்கி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் அதிகமாக இருந்ததுக்கு முக்கியமான காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்க மூணு பேர்னால தான். ஸோ எடப்பாடி பழனிசாமியோட தனி செல்வாக்குனால பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் பெரிய லெவலில் வளரல, இதுதான் உண்மைன்றாங்க. எடப்பாடியை இன்னும் புறநகர் மாவட்ட செயலாளர் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால தான் மாவட்ட செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை இன்னும் புறநகர் மாவட்ட செயலாளர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு நம்ம பொதுச் செயலான்றதை காமிக்கணுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இறங்கிட்டாரு. ஸோ அதனால தான் வந்து இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலான்னு சொல்லிட்டு போகலாம்ன்ற எடப்பாடி பழனிசாமியோட ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா முட்டுக்கட்டையாக இருந்தவங்க பார்த்தீங்கன்னா சீனியர் முன்னாள் அமைச்சர்கள். சீனியர் முன்னாள் அமைச்சர்களை ஓரங்கட்ட தான் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வரான்ற மாதிரி அவங்கெல்லாம் வந்து ஒரு மறைமுக எதிர்ப்பு. இப்போ இந்த தேர்தலையும் மிகப்பெரிய தோல்வினா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ தேர்தலில் யார் யார் உள்ளடி வேலை பார்த்தது, இவங்களெல்லாம் மேலே நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி எடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா எடுக்க மாட்டார். அப்படி எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து செயல்பட்டாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையை நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எப்படியாச்சும் பல்ல கடிச்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரைக்கும் வந்து இருந்துன்னு சொல்கிறது தான் எடப்பாடி பழனிசாமி நோக்கமாக இருக்குது. ஸோ தலைமை பொறுப்பில் இந்த பொதுச்செயலாளர் பதவியில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஆயிருன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for.